அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. Cholan இருந்துட்டு போகலாமா மேடம், அவங்க போகலாம் அப்படின்ட்டு காரில் உட்காந்துட்டு அவங்க கால் பேசிட்டு போவாங்க. என்ன சோழன், ரொம்ப நாளாக வந்து நீங்கள் ஆளே காணோம் மேடம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னது. கல்யாணம் எப்போ? ஒரு 3 மந்த் ஆயிடுச்சுன்றாங்க. பார்த்தீங்களா, கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இதான் பொண்ணு, ஓ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கே, ரொம்ப நல்ல பொண்ணாவும் இருக்கா? ஆமாம், ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்லாவும் இருக்கும்ன்றாங்க. அப்படியா, லவ் மேரேஜா? ஆமாம் ஆமாம், லவ் மேரேஜ், ரெண்டு பேரும் லவ் பண்ணி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்றாங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குன்றாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னுவாங்க. இது மாதிரி தான் அவங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் அவங்களுடைய அப்பா ஆயிடுச்சு, எல்லா விஷயங்களும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது மாதிரி ஆசை படிக்கணும் மேற்கொண்டு அப்படின்ட்டு, நீங்கள் அதுக்கு உதவி செய்ய முடியுமா? சரி சோழன், நான் சொல்கிற நாளுக்கு வந்து உங்களுடைய ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாங்க, அப்போ நான் எல்லாமே பேச முடிச்சு அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே ரெடி பண்ணுறேன். ரொம்ப thanks madam, பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியுன்றாங்க. இந்த விஷயத்தை நம்ம நிலாக்கு பண்ணோம்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்ட்டு சோழனுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் பல்லவன் கவலையோடு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அப்பா உள்ளே போயிட்டு சாப்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க, அதை கையை விட்டு சாப்பிட்றாங்க. இப்படி சாப்பிட்றீங்களே, அப்புறம் மற்றவங்க எப்படி சாப்பிடுவாங்க, இப்படி ஏன் நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு கோவமாக அந்த இடத்துல திட்டிடுவாங்க. என்னாச்சு பல்லவா? பாருங்க அண்ணி, அவர் பண்ணுறது கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கா? அடுத்தவங்க சாப்பிடணும் தானே, அவர் எப்படி நடந்துக்கிறாருன்றாங்க. அப்பா ஒரு நிமிஷம் சொல்லுமா, என்ன விஷயம்? இல்லை, பொண்ணு வீட்டுக்காரங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால அதுக்காக ஸ்நாக்ஸு எல்லாமே ரெடி பண்ணணும். தனி கொடுத்துட்டு போகிற விஷயத்தை பற்றி சொன்னீங்களா? அண்ணங்கிட்ட சொல்லலை, நீங்கள் வாய் விட்டு எதுவும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் உனக்கு தெரிய வரந்தானே, தெரிய வரும்போது பார்த்துக்கலான்றாங்க. சரின்னு வாங்க பல்லவ, ஸ்நாக்ஸு நானே வாங்கிட்டு வரமான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அண்ணி அவர் சரியாக வாங்கிட்டு வர மாட்டாரு, நான் வாங்கிட்டு வரேன். இல்லை பல்லவா, அவங்க கூட்டு உனக்கு என்னாச்சு? இல்லை அண்ணன் தனி கொடுத்தணும், நம்மளால விட்டு போகிறத நினச்சா மனசே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குன்றாங்க. இங்கே பாரு பல்லவா, யாருமே நிரந்தரம் இல்லை சரியா, லைஃப் லாங் எல்லாரும் கூட இருப்பாங்கன்னு நினச்சா அது நடக்காத ஒரு காரியம்ன்றாங்க. அதனால அண்ணன் தனியாக போகிறதா இருந்தால் வரமாட்டாரு, அப்பப்போ வருவார், பேசுவார், நீங்களும் விட்டுட்டு போயிடக்கூடாது அண்ணி, எப்போவும் நீங்கள் என் கூட இருக்கணும், நான் கண்டிப்பாக இருப்பேன், நீ கவலைப்படாது அப்படின்ட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் ரொம்ப எமோஷ்னலாக பல்லவ அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. அதை பார்த்த உடனே நிலா இருந்துட்டு பல்லவ நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரர் வந்துட்டாங்கன்னொடனே அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. வர 15ஆம் தேதி கல்யாணம் வச்சுக்கலாம், உங்களுக்கு ஓகே தானே? ஓகே. டே இவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி அண்ணா? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், பசங்க 3 பேர் இருக்கோம்ல, அதெல்லாம் நாங்கள் செஞ்சிருவோம். சரி 15ஆம் தேதி நம்மளோட கல்யாணத்தை வச்சுக்கலான்றாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களும் பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பல்லவ ஃபீல் பண்ணி கட்டி பிடிச்சி அழுறாங்க. பல்லவ என்ன ஆச்சுன்றாங்க. இல்லை நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு அப்படின்வாங்க. இவன் சந்தோஷம் கவலை இப்படி தான் அழுகுறான் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.